ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகினோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, மனிதனோட ஆசை. இந்த ஆசை மனிதனை எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆசை அப்படிங்கிறது ஒன்று வந்தாச்சுன்னா மனுஷனோட எண்ணங்கள் எப்படி மாறும், மனிதனோட குணங்கள் எப்படி மாறுறது, நல்ல எண்ணங்கள் எப்படி மறைக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல் இந்த ஆசையை எப்படி நம்ம கட்டுப்படுத்துவது, இந்த ஆசையை வந்து நம்ம எப்படி, எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அது இயல்பு. ஆனால் பேராசை பெருநஷ்டம்ங்கிற மாதிரி பேராசையாக போயிடக்கூடாது. ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை இல்லாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணுமோ இல்லை அடையணுமோ நினச்சோன்னா அது நம்மளை கொண்டு அழிவுல தான் விட்டுரும். அதனால இந்த ஆசை அப்படிங்கிற விஷயத்துல இருந்து வெளியே வர்றது எப்படி, அதுக்குள்ள மார்க்கம், சின்ன சின்ன ட்ரைனிங்ஸ், இதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் சப்ஜெக்ட். இப்போது எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு விஷயத்துல ஆசை இருக்கும். இந்த ஆசையை வந்து அடக்கவே முடியாது. அதே போல் இதை ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, ஒரு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அடைஞ்சிட்டோம்னா அடுத்து வேற ஒரு விஷயத்துல ஆசை வரும். மனிதனோட புத்தி வந்து குரங்கு புத்தி மாதிரி அப்படின்னு சொல்லுவா. ஒவ்வொரு விஷயத்துல இருந்து ஒரு விஷயத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த விஷயத்துக்கு தாண்டும். அதை அடையிற வரைக்கும் அதுலேயே மோகம் இருக்கும் நமக்கு, அதுலேயே நாட்டம் இருக்கும், இதை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்த இட அடுத்ததுக்கு தாவும். சரி இது போதும் நமக்கு, இது கிடைச்சிருது சந்தோஷம் அப்படிங்கிறதுல நிற்காது மனசு. இது மனிதனோட மனதோட க தன்மை. அப்போ இந்த ஆசைங்கிறது எப்படி நமக்கு ஏற்படுறது? நம்மளுடைய உள் மனசு, நம்மளுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய மனது, அதுல ஆழமா ஒரு விஷயத்தினுடைய ஏக்கங்கள் உள்ள பதிஞ்சிருக்கும். அந்த ஏக்கங்கள் பதிஞ்சுட்டு இருக்கும் போது அந்த ஏக்கமாகப்பட்டது ஆசையா வெளியே வர்றது. இது எப்படி மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் போட்டு அடக்கி டம்ப் பண்ணி வச்சுண்டு அதெல்லாம் எதிர்பார்த்துண்டு ஒரு விஷயம் நமக்கு எதிர்பார்ப்புலேயே இருந்துட்டு வாழ்க்கையில நடக்கும்போது அந்த ஆசைங்கிறது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணத்துக்கு போகலாம். நம்ம மகாபாரதம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த மகாபாரதத்துல இருக்கு. சாந்தனு மகாராஜா அவருடைய காலத்துல இருந்தே அப்படியே தொன்று தொட்டு ஒரு ஒரு விஷயமா ஆரம்பிக்கிறது, அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்கறச்சு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அந்த மகாபாரதத்துல இருக்கு. இப்போ மகாபாரதத்துல எடுத்துட்டோம் அப்படின்னா சாந்தனு மகாராஜான்னு எடுத்துப்போம், அதுல இருந்து பார்ப்போம். சாந்தனு மகாராஜா என்ன பண்றார்? நல்ல நல்ல மனிதர், நல்ல ஒரு ஆளுமை தன்மை மிக்க ஒரு அரசர். ஆஹ் கங்கையை திருமணம் பண்ணிக்கிறார். கங்கையை திருமணம் பண்ணிட்டு கங்கை தேவி வந்து எட்டு குழந்தைகளை ஈன்றா, எட்டு குழந்தைகளை பிறக்கிறா. ஒவ்வொரு குழந்தையும் அவ வந்து கங்கை நதியிலேயே வந்து முழுகடிச்சிடுறா, போட்டுறா. அவளுடைய இது என்ன அப்படின்னா, ஆஹ் மனம் புரிக்கும் போது, அதாவது கல்யாணம் பண்ணிக்கும் போதே, ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கும் போதே ஒரு கண்டிஷன் ஒன்று போடுறா. இதுக்கு ஒப்பந்தம் பண்ணாதான், இதுக்கு வாக்குறுதி கொடுத்தாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னைய கல்யாணமான பிறகு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் செய்யக்கூடிய காரியங்கள்ல எந்த வித இதுவும் இருக்கக்கூடாது, கேள்வி கே என்னை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாளாம். அப்படி சொல்றச்சே ராஜாவும் சரின்னு சொல்லிடுறார். இது சொல்றதுனாலேயே குழந்தை பிறக்கிறது ஒரு முதல் குழந்தை, ரெண்டாம் குழந்தை, மூணாம் குழந்தை, நாலாம் குழந்தை, அஞ்சாம் குழந்தை, ஆறு, ஏழு, ஏழு குழந்தையிலும் பிறந்த ஏழு குழந்தையிலும் ஒரு ஒரு குழந்தை பிறந்த உடனே கொண்டு கங்கை ஆத்துலயே போட்டுறாளாம். குழந்தை மடிஞ்சிடுறது, ஒரு குழந்தை கூட இல்லை உயிரோட. எட்டாவது குழந்தையும் பிறக்கிறது, எட்டாவது குழந்தையும் இதே போல செய்ய போறா. அப்போ ராஜாக்கு கோவம் வந்துட்டு, இதுக்கு மேல பொறுக்க முடியாத மனவேதனை இல்லை, இத்தனை வருஷமா பொறுத்தாச்சு, இதுக்கப்புறம் பொறுக்க கூடாது போய் கேள்வி கேட்டார். ஏன் இப்படி கங்காதேவி, ஏன் இப்படி செய்யற அப்படின்னோடனே கங்காதேவி சொல்லிடுறா, நான் வந்து உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா கேள்வி கேட்கக்கூடாதுன்ட்டு, இப்போ கேள்வி கேட்டுட்டு இல்லை, அதனால நீங்க வந்து உங்க கூட நான் இனி வாழ மாட்டேன், நான் திருப்பி செல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதல்வனே நான் கையில எடுத்துன்னு போறேன், இவனை வந்து நான் நதியில போட மாட்டேன், இவனையும் நான் கையில எடுத்துன்னு போறேன், இவனுக்கு நேரம் வரும்போது, அந்த தக்க நேரம் வரும்போது இவனை கொண்டு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாளாம். அவளோட தூக்கிட்டு போயிடுறான் அந்த குழந்தைய, எட்டாவது குழந்தைய. அவர் தான் பிற்காலத்துல ஆஹ் பீஷ்மராகப்படுறார். பிற்காலத்துல அவர் தான் பீஷ்மரா இருக்கார், வர்றார். அவர் தான் எட்டாவது குழந்தை, சாந்தனு மகாராஜாக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த எட்டாவது குழந்தை. இப்போ அதுக்கு அடுத்தபடியா ரொம்ப வருஷ காலம் கழிச்சு அதே போல பீஷ்மர் இங்க வந்துடுறார். ஆஹ் கங்காதேவி கொண்டு வந்து அந்த பருவம் வரும்போது பீஷ்மரை கொண்டு வந்து அவ அப்பாட்டே விட்டுறா. அதுக்கடுத்து அவரும் ராஜகுமாரனா இளவரசனா பதவியை தண்டு அப்பா கூட இருந்து தொண்டு செஞ்சுட்டு அப்பாவுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறதே முழு கடமையா வச்சுட்டு எல்லா வகையிலும் தேர்ச்சி பெற்று வர்றார் பிதாமகர் வந்து. அதற்கு அடுத்தபடியா ஒரு கட்டம் வரைச்சே, வா ஒரு காலகட்டம் வரைச்சே ஒரு மீனவ குலத்து அரசனுடைய பொண்ணை பார்த்து இவருக்கு ஆசை வந்துடுறது. யாருக்கு? சாந்தனு மகாராஜாக்கு. இதுலதான் விஷயமே இருக்கு. சாந்தனு மகாராஜாக்கு அந்த ஆசைங்கிறது வந்துடுறது. இப்போ அந்த ஆசைங்கிறது வரும்பொழுது அவ போய் அவ அந்த பொண்ணுடைய அந்த அவ பேர் சத்தியவதின்னு பேர். அந்த சத்தியவதியோட தோப்பனார் கிட்டக்க மீனவ குலத்து ராஜா, அவர்கிட்ட போய் இவரே சாந்தனு மகாராஜாவே போய் கேட்கிறார். இந்த பாரதத்தை ஆளக்கூடிய சாந்தனு மகாராஜாவே போய் கேட்கிறார். கேட்கறச்சே அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்ததுலேயே ரொம்ப சந்தோஷம் அதுன்னு சொல்லிட்டு நல்லா உபச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு அவர் ஒரு நிர்பந்தம் வைக்கிறார். என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காணாம எனக்கு இதுக்கு மேல என்ன பாக்கியம் இருக்கு, உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கறத என் பொண்ணை கொடுக்கறத ரொம்ப பாக்கியம் எனக்கு, அதுக்கு மேல எனக்கு என்ன வேணும், நீங்க பட்டத்து மகாராணி ஆக்குறேன்னு சொல்றேன், இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும், பாக்கியம், அவளுக்கு கிடைச்ச பாக்கியம் அது, எங்களுக்கு கிடைச்ச புண்ணியம் அது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, இவ வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தை தான் உங்களுக்கு அடுத்து அரசாகக்கூடிய தன்மைக்கு வரணும், அந்த பதவிக்கு வர்றது இவ வயிற்றுல பிறக்கக்கூடிய பையன்தான் வரணும் அப்படிங்கும்போது, இந்த இதை வந்து நான் ஏற்கனவே பீஷ்மருக்கு நான் கொடுத்துட்டேன், அவருக்கு நான் வந்து இந்த ராஜகுமாரங்க பட்டத்தை கொடுத்து எனக்கு அடுத்து அரசாள்றதுக்குள்ள தன்மையை கொடுத்துட்டேன், அவருக்கு அந்த அதிகாரம் இப்போ என்கிட்ட கிடையாது, அதனால இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்பா மேல அவ்வளாதிய பிரியம், ரொம்ப பாசம் அப்பா பேர்ல, அம்மா பேர்லயும் அப்பா பேர்லயும் ரொம்ப பாசம், அப்பா பேர்ல அளவுக்கு கடிந்த பாசம். அவர் முகத்து வாடினதை பார்த்து அவரோட செயல்கள்லாம் பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப மனசு வேதனை ஆகி இவரா எப்படியோ தெரிஞ்சுட்டு இவர் நேரடியா போயிட்டு இவர் உத்தரவாதம் கொடுத்துட்றாராம். இதை போல நான் வந்து எனக்கு அரச வாழ்ற ஆசை இல்லை, எனக்கு வேண்டாம், எங்க அப்பாவோட இதுதான் எனக்கு முக்கியம், எங்க அப்பாவோட ஆசைகள் எனக்கு வந்து பூர்த்தி ஆகணும், அவர் சோகமா இருக்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த நாட்டுக்கு அது கேடு, அதனால அவரோட என்ன பிரகாரமே இருக்கணும், நீங்க ஒப்புக்கொண்ட நீங்க கேட்கிற பிரகாரம் நான் வந்து அரசாள்றதுக்கு நான் எனக்கு வேண்டாம், ராஜா பதவி எனக்கு வேண்டாம், அந்த அரசாணை எனக்கு வேண்டாம், அது வந்து எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறக்கக்கூடிய பையனுக்கே அது வரட்டும், எனக்கு அதை பத்தின இது ஆட்சேபணம் இல்லைன்னு சொல்லி அங்கேயே உத்தரவாதம் கொடுத்து சத்தியப்பிரமாணம் எடுத்துன்றாரு. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு நிர்பந்தனை உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த மீனவ குலத்தர் அரசர் கேட்கிறாராம். என்ன இதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னும் போது, சரி நீங்க ஆசைப்படலை, நாளை பின்ன உங்களுக்கு குழந்தைகள் வந்து எங்க அப்பாவோட தானேன்னு சொல்லி நாளை பின்ன ஏதாவது சண்டைகள் வந்து பங்காளிக்கு சண்டைகள் வந்துருத்துனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாளாம். அப்போ பிதாமர் எதை பத்தியும் யோசிக்காம, எப்படி பாருங்கோ, எதை பத்தியும் யோசிக்காம நான் முழுக்க முழுக்க பிரம்மச்சாரியாவே நான் வாழ்நாள் முழுக்க நான் வாழ்ந்துடுறேன், எனக்கு கல்யாணமே வேண்டாம், எந்த ஒரு பெண்ணையும் நான் மனம் முடிக்கல, என்னால் எந்த ஒரு சம்பத்தும் ஏற்படாத, குழந்தைகள் ஏற்படாது, நான் பிரம்மச்சாரியாவே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி சத்தியம் பண்ணிடுறாராம். அதுக்கு அடுத்து சத்தியவதிக்கும் சாந்தனு மகாராஜாக்கும் குழந்தை உண்டாகிறது, அதாவது கல்யாணம் ஆறுதான். கல்யாணம் ஆயிட்டு அவளுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறா. அந்த ரெண்டு குழந்தைகளும் பார்த்தோம்னா ஒரு குறுகிய பெரிய குழந்தைக்கு வந்து பெரிய பையனுக்கு வந்து ஒரு குறுகிய, அதாவது ரெண்டு குழந்தைகளுக்கும் ஒரு குறுகிய காலம் வரும்போது சாந்தனு மகாராஜா வந்து அவர் தன்னோட ஆயுசு காலம் பூர்த்தி ஆயிடுறதான். அப்போ ஒரு கட்டம் வரைச்சு குழந்தைகளை வந்து நன்னா தேர்ச்சி பெற்று வளர்க்கணும்னு சொல்லிட்டு நன்னா எல்லா கலைகளும் கற்றுக் கொடுத்து மூத்தவனை வந்து மகாராஜாவா ஆக்குறார்.
அவர் வந்து குறுகிய காலங்கள்லே மறைஞ்சுடுறாராம், அதாவது தவறிடுறார், அவரோட ஆயுசு பூர்த்தி ஆயிடுறது. அதுக்கடுத்து அவருடைய தம்பியாகப்பட்டவர். இப்போ இதில் நம்ம என்ன ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, சத்தியவதியோட அப்பா அந்த மீனவ குலத்து அரசர் தான் பொண்ணு வந்து பட்டத்து மகாராணியா போனாலும் அதுல ஆசை விடலை. உலகத்துக்கே அந்த ராஜாவோடைய மனைவி பட்டத்து ராணி அந்த இடத்துக்கு போய் இருக்கா. அந்த ஆசை அவளுக்கு விடலை, அவருக்கு விடலை. அவளுக்கு ஆசை கிடையாது, அவருக்கு தான் பொண்ணு அப்படியே இருக்கும், தான் பொண்ணு வயிற்றுல பிறந்த பையன் அரசாளணும், இந்த நாட்டாளணும் அப்படிங்கிற ஒரு பயங்கர, அது பேராசைன்னு கூட சொல்லலாம் இல்லையா? அப்படி ஆசைப்பட்டதுனால கடைசி வரைக்கும் என்ன ஆறுதுன்னு பாருங்கோ, அவளோட வம்சாவளியில பிறந்த யாரும் அந்த அ- அரச ஆளலை. அப்போ இவருக்கு அடுத்து விசித்திரன் வர்றார் இல்லையா? விசித்திரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பே ஒரு இது வர்றது. அப்போது ஒரு மூணு இளவரசிகள் பார்த்து அவர் வந்து க பீஷ்மர் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி இங்கே அங்கேருந்து அழைச்சிட்டு வர. அது அந்த சப்ஜெக்டுக்குள்ளே இப்போ போக வேண்டாம், அது பெரிய டாப்பிக்கு. அம்பை, அம்பாளி, அம்பிகை, அம்பாலிகைன்னு சொல்லிட்டு மூணு பேர் அக்கா தங்க. அவள் மூணு பேரையும் பட்ட இவருக்கு மனம் முடியறதுக்காக கூட்டிகிட்டு வர்றார். அப்போ என்ன ஆயிடுறது, அந்த அம்பைங்கிறவ வந்து தான் இன்னொரு ராஜாவை வந்து சால்வ நாட்டு ராஜாவை வந்து விரும்புகிறா. அப்ப நேரத்துல அந்த அந்த சுயம்பரம் நடக்கிற நேரத்துல இவர் கூட்டின்னு வந்துடுறாரு, அங்கேருந்து சண்டை போட்டு கூட்டின்னு வந்துடுறார் பீஷ்மர் வந்து ஒரு கோவத்துல. அப்போ அந்த அம்பைங்கிறவ வந்து இங்க வந்தோடனே சொல்றா, இந்த மாதிரி நான் அந்த ராஜாவை தான் மனம் முடியறதா இருந்தேன், அப்போ திருதிருப்புன்னு இப்படி ஆகிப்போச்சு, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆஹ் உடனே பிதாமகர் அவளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகளை கொடுத்து அவளை கொண்டு அவள் நாட்டில் விட்டு அவள் சால்வா ராஜாட்ட ஒப்படைச்சிட்டு வந்துருங்கோ அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டுறார். எவ்வளோ குணம், நல்ல குணம் பாருங்க அவருக்கு. கொடுத்துட்டு இவா ரெண்டு பேரையும், அதாவது அம்பிகையையும் அம்பாலிகாவையும் இவருக்கு மனம் முடிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றார். அதே போல அவ திருமணம் விசித்திரனுக்கு அவ ரெண்டு பேரோட திருமணம் நடக்கிறது. கொஞ்ச காலங்கள் இருக்கா, அதுக்கு அடுத்து அவன் இல்லை, திடீர்னு ஒரு நோய் அகவப்பட்டு போயிடுறான். அப்போ சத்தியவதிக்கு ரொம்ப மனசுல வேதனைகள் ஆயிடுறது. இது என்னடா இது, இவ்வளோ தர்ம சங்கடமா நமக்கு, இப்படி ஒரு இதுவா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்துல மனம் வாடி இருக்கும் பொழுது அப்போதான் வியாசர் மகரிஷி, அதாவது சத்தியவதியோட பையன்தான் அவர் வந்து, அவ வயிற்றுல தான் அவ வந்து ஜனிக்கிறா. சத்தியவதியோட வயிற்றுல தான் வியாசர் ஜனிக்கிறார். மகாபாரதம் எடுத்துட்டோம்னா நிறைய ஒரு கதைக்குள்ள இன்னொரு கதை, இன்னொரு ஒரு பிணைப்பு, ஒரு மர்மம், ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள நிறைய இருக்கும். ஒரு ஒரு முடிச்சையும் அவுத்து போகணும். அது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது வந்து மேலாப்புல சொல்லிட்டு வரேன், ரொம்ப டீப்பாலாம் நான் போகலை. அப்போது வியாசர் மூலியமா அவருடைய நிஷ்ட அனுஷ்டிய மூலியமா அங்கே குழந்தைகள் பிறக்கிறதாம். ஆஹ் அம்பிகைக்கு வந்து ஆஹ் திருதராஷ்டிரனும், ஆஹ் அம்பாலிகைக்கு வந்து பாண்டுவும் பிறக்கிறான். அதே போல இந்த இவ ரெண்டு பேர் வரும்பொழுதே, அம்பிகையும் அம்பாலிகையும் அவ ஊர்ல இருந்து வரும்பொழுதே அவளோட நெருங்கின தோழி, அவளுக்கு கூட இருக்கக்கூடிய பணிவிடை செய்யக்கூடிய பெண் தோழியையும் கூட்டிட்டு வராளாம். அவருக்கும் ஒரு குழந்தை பிறக்க, அவர் தான் விதுரர். இவ மூணு பேருக்கும் பிறக்கிறது தான் இந்த வம்சத்தையே ஆள்றது பிற்காலத்துல. ஆக யாருடைய நேரடி வாரிசும், அதாவது சத்தியவதியோட நேரடி வாரிசுங்கிறது அங்க ஆளலை, குறுகிய காலம் தான், அல்பாயுசுல எல்லாரும் போயிடுறா. அப்போ எவ்வளவு பெரிய புத்திர சோகம் அது வந்து. புத்திர சோகம்ங்கிறது நம்ம வாயால சொல்லிடலாம், ஆனா அதை தாங்க முடியாது. இருக்கிறதுல பெரிய சோகம் புத்திர சோகம். தான் குழந்தைகள் வந்து நல்லா இருக்கிற காலங்களை இல்லாம அவ சின்ன வயசுல போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அதனுடைய சோகம் நம்மளால தாங்கிக்க முடியாது. இதை மகாபாரதத்துல நம்ம பார்க்கலாம். எதுக்கு இந்த ஆசை பேராசையை பத்தி சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ சத்தியவதியோட அப்பா அவ்வளோ பேராசைப்பட்டுன்றதுனால இன்னைக்கு அவளோட வம்சாவளியில யாருமே ஆள நேரடியான வாரிசுகள் அந்த பதவியில போய் உட்கார முடியல, அந்த சிம்மாசனத்தை அலங்கரிக்க முடியல இல்லையா? அப்போ அந்த சத்தியவதியோட அப்பாவோட அந்த ஆசைங்கிறது எவ்வளவு பேராசையா இருந்திருக்கிறோம் அது வந்து, அதனால தானே அவளால் அங்க உட்கார முடியல. இது அவளோட ஆசை நியாயமானதாக, அதாவது ஆசைங்கிறதுக்காக ஒரு நியாயமான விஷயம். என் பொண்ணு வந்து பட்டத்து ராணியாரா, அதுக்கு மேல எனக்கு என்ன சந்தோஷம், நல்லா ஆகட்டும் அப்படின்னா இந்த கதையே உருவாயிருக்காது இல்லையா? அது வேற விஷயம், இந்த கதையே உருவாயிருக்காது, அது ஒண்ணு. ஆக இது ஒரு கான்செப்ட். அப்போ இந்த ஆசைங்கிறது நம்மளை எவ்வளோ பெரிய அழிவுக்கு கொண்டு விடுங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதுல இருந்து நம்மன்னு இல்லை, நம்ம வம்சாவளியவே அது வந்து ரொம்ப ஒரு அதெல்லாம் பாதாளத்துக்கு தள்ளி விட்டுரும். அதனால ஆசைங்கிறது எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம், பேராசையா இருக்கக்கூடாது. எல்லாம் எனக்கு தான், எல்லாம் நான் தான், எல்லாமே எனக்கு தான் அப்படிங்கிற அந்த பேராசை இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல இப்ப நீங்க இருக்கீங்களா, பகிர்ந்து கொடுங்க எல்லாருக்கும். உங்களோட உங் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த நாலு பேருக்கு நல்லதாகவும் இருக்கட்டும், ஒரு மனசுல சங்கடம் இருந்தாலும் அதை நாலு பேரை பகிர்ந்துட்டீங்கன்னா உங்க மனதோட பாரம் குறையும். எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே வச்சிருந்தாலும் கஷ்டம். நல்லதாகவும் இருக்கட்டும், கெட்டதாகவும் இருக்கட்டும், அதாவது மனசுல இருக்கக்கூடிய பாரங்களாகவும் இருக்கட்டும், கொஞ்சம் நாலு பேரோட பகிர்ந்துக்கணும். இந்த பகிர்ந்துக்கிறது மூலியமா உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கணும். பகிர்ந்துட்டோம்னால நமக்கு நிறைய விஷயமானது நமக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தும், நல்ல எண்ணங்களை உருவாக்கும். இப்ப இந்த ஆசை பேராசை இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, கட்டுப்படுத்துறது எப்படி, நான் எப்படி கட்டுப்படுத்துறது, எனக்கு ஆசை நிறைய இருக்கு. சின்ன சின்னதா ஆரம்பிங்க, ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. மனிதன் நினைச்சிட்டோம் அப்படின்னா மனிதனோட எண்ணத்தை அடக்குவதும் அவனை தன் இசைப்படுத்துவதும் ரொம்ப சுலபம், யாருனாலையும் முடியும். இது பெரிய இதுதான் கத்துக்கணும், கிளாஸ் போனோம் அப்படி இப்படி. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிய மனம் நிம்மதிக்காக நிறைய கிளாஸஸ் எல்லாம் போறீங்க, ரொம்ப தேவையே கிடையாது. மன நிம்மதி இல்லையா, மனசு ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாது. ஒரே ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் இதை பண்ணுங்க. என்ன அப்படின்னா, சின்ன விஷயத்துல ஆரம்பிங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு சாக்லேட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அது மாதிரி ஒரு சாக்லேட் உங்களுக்கு பிடிக்கும், தினைக்கு இந்த சாக்லேட் ஒரு ரெண்டு சாக்லேட் சாப்பிடுவேன், இல்லை இந்த பொருளை ஒரு ரெண்டு பொருள் சாப்பிடுவேன் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அதை தொடாதீங்க. உங்க முன்னாடியே இருக்கணும். நீங்க நீங்க சாப்பிடக்கூடாது, நீங்க வாங்கணும், வாங்கி வீட்டில் வச்சிடணும், நிறைய வாங்கி வச்சிடணும், ஆனா தொடக்கூடாது. ஒரு மூணு மாசம் இப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அது தினைக்கும் உங்க கையால எடுக்கணும், ஆனா சாப்பிடக்கூடாது. யாருக்கா கொடுங்க, நீங்க எடுங்க, யாருக்கா கொடுங்க. சின்ன பசங்க யாரா இருந்தால் சாக்லேட் கொடுங்க. இப்போ அதே போல் உங்களுக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது பழங்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும், ஆனா சாப்பிடாதீங்க. ஒரு சின்ன ஸ்டெப், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், கிறுக்குத்தனமா இருக்குன்னு யோசிக்க கூடாது. ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டெப்ஸ் இது வந்து. இதை செய்யறது மூலியமா என்ன ஆகும்னா, ஒரு மூணு மாசம் இதை தொடர்ந்து இப்படி பண்ணீங்கன்னா அந்த பொருளின் மேல் இருக்க நாட்டம் உங்களுக்கு போயிடும். அப்ப தேவைப்பட்டா எடுத்துப்போம் அப்படிங்கிற, அதுவா கிடைச்சா தேவைப்பட்டா எடுத்துப்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. உங்களுக்கு அது பேர்ல இருக்க ஆசைங்கிறது போயிடும். மனசை மூணு ஒரு மனிதன் வந்து ஒரு விஷயத்த மூணு மாசம் கடைப்பிடித்துட்டான் அப்படின்னா, அதாவது தொண்ணூறு நாள் கடைப்பிடித்துட்டான் அப்படின்னா அவனுக்கு அது சிஸ்டமேட்டிக்கா மாறிடும். அவன் உடம்பு அதுக்கு ஏற்ற மாதிரியும் அவன் மனசு அதுக்கு ஏற்ற மாதிரியும் சிஸ்டமேட்டிக்கா மாறிடுது. சயின்டிஃபிக் ப்ரூவ் ஆயிருக்கு இது வந்து. ஸோ நீங்க ஒரு தொண்ணூறு நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வாங்குங்க, ஆனா நீங்க எடுத்துக்காதீங்க, யாருக்கா கொடுத்துருங்க. இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ உங்களுக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, இப்போ உங்க கையில ரூபாய் இல்லை, ஆனா ஒரு பெரிய ஃபோன் ஒன்று வாங்கணும், ஐஃபோன் ஒன்று வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் செலவு பண்ணி கொஞ்சம் கையில காசு சேர்த்து வச்சு ஐஃபோன் வாங்குங்க, நீங்க பயன்படுத்தாதீங்க. உங்க வீட்டில் உங்க அப்பாட்டையோ உங்க அம்மாட்டையோ இல்லை உங்க தம்பிட்டையோ அக்காட்டையோ யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க யூஸ் பண்ணட்டும், நீங்க பார்த்துட்டே இருங்கோ. இது கண்ட்ரோலிங் வரும் உங்களுக்கு. அப்போ பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து அது வந்து அது ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும்போது தான் ஆசைங்கிறது பேராசையா மாறுறது. அந்த ஈர்ப்புங்கிறத குறைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பேராசைங்கிறது தன்னால போயிடும் நம்மளை விட்டு. ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஆசை இருக்கிறதுனால தப்பு இல்லை, அது பேராசையா இருந்துடக்கூடாது, அதுதான் விஷயம். ஸோ இது மூலயமா கொஞ்சம் கொஞ்சம் இதை மாதிரி உங்களுக்கு பிடித்த விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்றது இல்லாம அதை எடுத்து வச்சுன்னு நீங்க பயன்படுத்தாம நாலு பேர் கொடுங்க. மனசுல வந்து ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. உங்க மனசை வந்து ஒரு பார்ட்ல நல்லது இருக்கும், ஒரு பார்ட்ல கெட்டது இருக்கும். நல்லதையும் நாலு பேருக்கு பிரிச்சு கொடுங்கோ. அந்த பிரிச்சு கொடுக்கறது மூலியமா கெட்டது தன்னாலே அழிஞ்சுட்டே வந்துடும். உங்களுடைய உள் மனசு என்ன சொல்லுது, என்ன எதை யோசிக்கிறதுங்கிறத பொறுத்து தான் உங்க பேராசையும் ஆசையும் அமையும். உங்க மனசை நீங்க கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த ஆசை பேராசையிலேருந்து தப்பிச்சு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோன்றது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. போன பதிவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சில விஷயங்கள் இதை பற்றி சொல்லுங்க அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறேன். பின்னாடி வரக்கூடிய பதிவில் அதை பற்றி சொல்கிறேன் சில சில விஷயங்களை. இப்போதைக்கு உங்களிடம் விடைபெறுகிறேன். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள்.